Welcome to great Kirikalan magic show.
ஆரம்பிக்கலாமா?
என்னையா கொஞ்சம் கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஆரம்பிக்கலாமா? இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
வாங்க சிகரெட் அடிச்சுடுவோம், சிகரெட் சிகரெட் அடிப்போம். வாங்க வாங்க பாவா, சிகரெட் போடுவோம், வாங்க பாவா.
காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன்.
வாங்க பாவா, சிகரெட் போட்டு வருவோம்.
மறுபடியுமா
போடுவோம், வாங்க பாவா, அப்பதான் நல்லா இருக்கும். ஏத்தி விட்டு செவ்வுன்னு ஆகும்யா. வாயா வாங்க பாவா, சிகரெட் போடுவோம், வாங்க பாவா.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொரணை இல்ல
உனக்கெல்லாம்? மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
எல்லாம் அம்மா பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க, இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்க. நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும்.
எரியுதடி மாலா, பேனர் போடு, பேனர் போடு.
அப்பா அப்படிங்கிற உறவு முறை, இந்த அப்பா அப்படிங்கிற பெயர் வச்சு என்னை கூப்பிடுறாங்க, அந்த உறவை வச்சு என்னை கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட வீடியோ ட்ரோல் மெட்டீரியலா மாறிச்சு.
அம்மா அம்மா, டேய் டேய், வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்க, நல்லது இல்ல. டேய், எல்லாம் மீறி போறீங்கடா. டேய், ஒவ்வொரு தோளுக்கு ஒரு தலை வரலாம்.
சொல்லப்போனா தகப்பா அப்படிங்கிறதுல இருந்து ஏகப்பட்ட புனைப்பெயர்களுடன் இந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது,
பெத்த அப்ப உயிரோட இருக்கும்போது எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தா என்ன அர்த்தம்?
உன்னை அப்பனாவே மதிக்கலன்னு அர்த்தம்டா.
ஆல்ரெடி அம்மா அப்படிங்கிற உறவு முறையுடன் நாம ஒரு அரசியல் கட்சி தலைவரை அழைக்கும் போது அப்பா அப்படிங்கிற உறவுடன் இவரை ஏன் அழைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஏட்டி பாக்கியம், ஐநா மீனுக்கு எதுக்கு வேற ஆளு சேட்டை? ஆனை மேல எறும்பு ஏற ஆசைப்படலாம், ஆனையவே ஏற ஆசைப்படலாமா?
எல்லாரும் திமுக காரங்க நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, பாருங்க எத்தனை மாணவ மாணவிகள் அவரை அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க தெரியுமா, அந்த கேள்வியை கேட்கறாங்க. இல்ல நிறைய பேர் அவரை தாத்தான் தான் கூப்பிட்டுருக்காங்கிறது நமக்கு தெரிஞ்ச உண்மை.
இப்படி விட்டுட்டு போறியே, இது உங்க ஆத்தா போடா.
அம்மா அப்படின்னு சொல்லும்போது ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய முகம் நம்ம ஞாபகத்துக்கு வருது. இதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெயர் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை.
நீ ஏன் தலைவன் பேர சொல்லிட்டா வந்த விக்க மாட்டையா? விக்க மாட்டையா? நீ ஏன் நினைச்சுதான் வந்த?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அதுதான் யதார்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஊடுருவி ஒரு உறவு முறையை உருவாக்கி அதன் அடிப்படையில் அடுத்தடுத்த திட்டங்களில் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் முகம் நம்முடைய மனதில் பதிய வைப்பதற்கான ஒரு வேலையாக இதை பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இது யாரோ ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்தது தான். வியூக வகுப்பாளர்கள்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே பெண் டீம் ஒரு டீம் இருக்குது, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இப்படி சொல்லுங்க, கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி.
என்னப்பா முறைக்கிற? உன்னை கேட்டுத்தானே அப்பா செஞ்சேன்.
கேட்டு செய்யு சொன்னதுக்காக கேட்டு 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 செய்யணுமா? அப்ப உனக்கு சுய அறிவுங்கிறதே கிடையாதா?
நான் எப்பப்பா இருக்குதுன்னு உன்ட்ட சொன்னேன்?
பட் இந்த நேரத்தில் இப்போ திமுகவுக்கு நிறைய நெகட்டிவாக அடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த அப்பா அப்படிங்கிற அந்த வார்த்தை ரொம்ப பெரிய அளவில் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
நீ ஏன் சொல்லியா, குடிக்கவே கஞ்சி இல்லாதப்ப எதுக்கே மல்லிகை பூவு?
ஏகப்பட்ட இடத்துல அது ட்ரோல் மெட்டீரியல் தான். சொல்லப்போனால் இன்னும் அதை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி அடிச்சு அடிச்சு விளையாடுறது ஆசையா இருக்குனே.
டேய், நமக்கு இவன மாதிரி புணந்தாண்டா பொம்மை. வேமா கொளுத்தி விளையாடுங்க. மூடுறா அந்த மூஞ்சிய, எறாத கொல்லிக்கிட்டு.
அப்படியே வந்து வந்து யூடியூபர் ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா யூடியூப்ல வந்து அவர் அடிக்கடி பேசுறாரு அப்படிங்கிறதுனால ஒரு யூடியூபரா மாறிட்டாரு, முதலமைச்சரா இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு.
அவார்ட் ஃபங்க்ஷன் அடுத்து யாருக்கு கொடுக்க போறோம் என்றால் யூடியூபில் கலக்கி கொண்டிருக்கும் கோபி அண்ட் சுதாகர்.
அப்பா ஸ்டாலினுக்கே இவ்வளவு ட்ரோல் மெட்டீரியல் வருது அப்படின்னா அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத யோசிச்சு கூட பார்க்க முடியல.
Come on boys.
என்னடா போட்டா வச்சிருக்கீங்க? எங்க அப்பா எங்க?
அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு.
கொண்டு போயிட்டீங்களா?
அப்ப அப்ப பேட்டி டிவில என்ன சொல்றாரு? மதுக்கடை பக்கம் போவாதீங்க, சாராயத்துக்கு போகாதீங்கன்றாரு. கடை நடத்துறது யாரு?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
எங்க வீட்டு ஆம்பளைங்க காசெல்லாம் எங்க போகுது? முதல்ல அதை மூடுங்க.
அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
ஏண்டா
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டியில். அதை பார்த்து இப்போ எல்லா ஊரில் எல்லா ஏரியாலையும் பாரு, காது கொடுத்து டிவிலையும் கேட்க முடியல, பேப்பர்லேயும் படிக்க முடியல. ஏன்பா போலீஸுங்களே உடந்தையாக இருக்கிறாங்க.
நான் பொறுக்கி போலீஸா? டிடி தண்டபாணி. நீ டிடி தண்டபாணி இல்லையா, கேடி தண்டபாணி. விட்டா உன் ட்ரெஸ் கட்டி கொடுத்தீங்க, நீ இன்ஸ்பெக்டர் ஆகிட்டு போறக்க. அவனே ஒரு தொடுப்பு, நீ அவனுக்கு எடுப்பா, அவனை அரெஸ்ட் பண்ணியா?
நீங்க இளைஞர்கள்லாம் அப்பா தான் கூப்பிடுறீங்களா அவரை?
அப்படியெல்லாம் நாங்க எப்படி கூப்பிடுவோம்? எங்க அப்பாவே நாங்க சரியா அப்பான்னு கூப்பிட மாட்டோம், அவரை எப்படி கூப்பிடுவோம்?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க, நன்றிங்க. ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
அவர் அப்பாலாம் நாங்க கூப்பிட மாட்டோம். அவங்க என்ன பண்றாங்கன்றதே தெரிய மாட்டேன் ஃபர்ஸ்ட், அப்புறம் எப்படி நாங்க அப்பான்னு கூப்பிடுவோம்?
நிறைய இப்ப பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து விடுறாரு, அதெல்லாம் பார்த்து கூட நீங்க அப்பான்னு கூப்பிடலாம்ல.
அது கொடுக்கறது அவர் சொந்த காசுல கொடுக்கலையே, நம்ம கட்டுற காசுல தானே கொடுக்குறாங்க.
எல்லாத்துலயும் ரேட் அது. எண்ணெய் ஏற்றுறாங்க, அரிசியில் ஏற்றுறாங்க, வெங்காயம் தக்காளி ஏற்றுறாங்க, பூண்டில் ஏற்றுறாங்க. கிலோ நானூறுரூவா பூண்டு வாங்கி என்னத்தை குழம்பு வைப்ப நீ? என்ன குழம்பு வைக்க முடியும்? நானூறுரூவா பூண்டா கிலோ ஐநூறுரூவா விற்றா அப்போ என்னத்தை சாப்பாடு குழம்பு ஆக்குறது?
மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்.
ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணுவேன்?
ஒரு இட்லி ஒரு ரூபாடா, விற்கனா தண்ணிங்கன்னு பத்து ரூபாடா. இதை வச்சுக்கின்னு ஒன்னே ஒன்று தாண்டா கிடைக்கும். அவன்கிட்ட குத்த நினச்சிக்கோ, அடி கிடைக்கும். போடா.
அவர் அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு ஆட்சி இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, ஆட்சி இருக்கு. அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு இருக்கு, ஆட்சி இருக்கு.
இருக்கா?
ஆ இருக்கு.
நீங்களும் அப்பான்னு தான் கூப்பிடுவீங்களா?
ஆமாம், நான் அப்பா டாடின்னு கூப்பிடணும்.
சொல்லுங்கம்மா, உண்மையிலே சிறப்பா இருக்கா?
எவ்வளோ விலைவாசி விற்குது, என்ன கஷ்டம், என்ன ஒரு மாட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு கஷ்டம் சாப்பாடு செய்ய முடியுதா சொல்லு? எல்லாம் விலைவாசி விற்குது. என்ன ஒரு வெங்காயம் தக்காளி கம்மியாக இருக்கா, ஒரு அரிசி கம்மியாக இருக்கா? ஒரு கிலோ அரிசி நூறுரூவா வாங்கினா சாப்பாடு நல்லா இருக்குது. ஒரு வேலைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா இப்போ என்ன சம்பாதிக்க முடியும்? என்ன வருமானம் கிடைக்குது? மாதம் பத்தாயிரம் வாங்குறாங்க, என்ன சாப்பிட முடியும்?
என் அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அவர் சொல்ற அளவுக்கு ஆட்சி சிறப்பா இருக்கா? இல்லை இளைஞர்கள்லாம் அவர் அப்பான்னு தான் கூப்பிடுறாங்களா?
அவர் அப்பானும் கூப்பிடல, இந்த வாட்டி ஒன்றும் அவ்வளோ சிறப்பாகவும் இல்லை.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாதுடா. அதெல்லாம் அவருக்கே தெரியும். ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ.
என்னண்ணா பெண்களுக்கு இலவச பேருந்து
அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய என்ன சொல்கிறது, எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. போதைப் பொருள் எல்லாமே எல்லா வெத்தலை கடை பட்டி கடையில் முதல்ல கொண்டு விற்கிறாங்க. கோயில் பக்கத்துலேயே கிடைக்குது, எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க.
அன்னைக்கு தான் இந்தியா முன்னேறும். Thank you thank you thank you thank you. பாக்கா கை தட்டலையா? அப்ப அப்ப புரியலையா உங்களுக்கு நான் சொல்றது? டே
ஓ, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்கள வந்து அம்மான்னு கூப்பிடுவாங்க எல்லாரும். அந்த மாதிரி இவரையும் அப்பான்னு கூப்பிட்டு
திமுக, நான் பக்கா திமுக ஆள் தான். இருந்தாலும் இவரை யாரும் அப்படி கூப்பிடல. அது இயற்கையாக அவங்கள எல்லாரும் கூப்பிட்டோம், இயல்பாகவே வந்துடுச்சு அது.
எது?
அவங்கள அம்மான்னு கூப்பிட்றது இயல்பாகவே எல்லாரும் கூப்பிட்டாங்க. இவரை யாரும் அப்படி கூப்பிட்டா மாதிரி எனக்கு தெரியல. நானே கூப்பிட்டது கிடையாது.
வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
இல்லை, அதுதான் உங்களை கேட்குறேன். ஒருவேளை அப்பான்னு கூப்பிட்ற அளவுக்கு தான் ஆட்சி இருக்கா?
இல்லை, அந்த அளவுக்கு எங்க என்னோட ஒப்பீனியன் வந்து அப்படி இல்லை.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நானே பார்க்குறேன், கஞ்சா வந்து ஈஸியாக கிடைக்குது.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஸோ அப்பான்னு கூப்பிடலாமா, இல்லை சித்தப்பான்னு கூப்பிடலாமா, இல்லை பெரியப்பான்னு கூப்பிடலாமா, இல்லை எப்படி கூப்பிடலாம்?
அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது முதல்வர்னு, அதோட இருந்தால் நல்லது தான்.
ஏன் இப்போ எப்படி முன்னால் வந்து நம்ம செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மான்னு பொதுமக்கள்லாம் கூப்பிட்டாங்களோ அந்த மாதிரி இவரையும் அப்பான்னு கூப்பிட்றதுல என்ன தப்பு இருக்க போகுது?
ஐயான்னு வேணால் கூப்பிடலாம் அவர் வயசுக்கு. அப்பான்னு எப்படி கூப்பிட்றது? அம்மான்றது வந்து ஒரு பெண்ணை வந்து யாரை வேணால் அம்மான்னு, முன்ன பின்ன தெரியாதவங்களும் அம்மான்னு கூப்பிடலாம். ஆனால் ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாதவங்க நம்ம வந்து அப்பான்னு கூப்பிட முடியாது, ஐயான்னு தான் கூப்பிட முடியும். அவர் வந்து மதிக்கத்தக்க மதி மனிதர். ஆனாலும் வந்து அப்பா வந்து எல்லாரையும் கூப்பிட முடியாதுல்ல, ஐயான்னு வேணால் கூப்பிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.